Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்னுடைய குழந்தையே, யாருமே இல்லாமல் தனிமையில் வாடிக்கொண்டிருக்கின்றாயா? எதற்காக தனிமையில் வாடுகிறாய்? யாருமே இல்லை என்ற எண்ணம் உன் மனதிற்குள் எப்படி வந்தது? எதற்கு வந்தது? எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. வாழ்க்கையில் யாருமே இல்லை என்றால் கவலைப்படலாம். மனிதர்கள் உன்னை சுற்றி பொறாமைப்படும் மனிதர்கள் தானே இல்லை. உன்னை படைத்த தெய்வம், உன்னை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்த தெய்வமானது யாரிடமும் இல்லாமல் உன்னிடம் தானே இருக்கிறது. அப்படி இருந்தும் ஏன் கஷ்டம் என்று கேட்கிறாய்? கஷ்டங்களானது நிரந்தரமானது அல்ல. நீ இப்பொழுது பட்டு கொண்டிருக்கிறாய். இது உனக்கான கஷ்டமே கிடையாது. சீக்கிரமாகவே அந்த கஷ்டங்களுக்கு முடிவு கொண்டு வந்து விடுவேன். என்னை நீ எந்த அளவு நம்புகிறாயோ அந்த அளவு தாண்டி, அந்த அளவை எல்லாம் தாண்டி உனக்கானது உனக்கு கிடைக்கும். நீ எப்பொழுதும் ஒன்று சொல்கிறேன், எவன் என்னை நம்புகிறானோ அவனுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு பாதிப்பும் வராது. நான் வரவும் விடமாட்டேன். என்னுடைய குழந்தைக்கு நானே பொறுப்பானவன். எப்பொழுதும் நீ வாடி நிற்கக்கூடாது. நீ எல்லா நாளும் நீ என்னையே நினைத்து கொண்டிருக்கின்றாய். என்னை நினைக்கும் குழந்தைக்கு ஒரு நாளும் எந்த இரக்கங்களும் வராது. அதாவது வாழ்க்கையில் என்ன இது என்ன வாழ்க்கையோ எப்படிப்பட்ட எண்ணங்களும் பறக்கக்கூடாது. நீ செய்யக்கூடிய விஷயத்திலும் எந்த ஒரு தோல்வியும் இரக்கங்களும் வரவே கூடாது. நீ என்னுடைய குழந்தை. உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா இடத்திலும் நான் இருப்பேன். எல்லா நிமிடமும் உனக்கான தேவைகளை செய்து கொண்டே இருப்பேன். நீ எல்லா நிமிடமும் என்னை நினைத்துக்கொள். ஒரு கஷ்டமும் வாழ்க்கையில் ஒரு தேவையோ எது வந்தாலும் சரி, என்னை நினைத்துக்கொள். உனக்கு நிச்சயமாக உதவிகள் கிடைக்கும். உதவியே இல்லை, எல்லா நிலைமைகளும் நானே தனியாக நின்று போராடுகிறேன் என்று நினைக்காதே. உனக்கு எப்பொழுது என்னுடைய தேவைப்படுகிறதோ, அதாவது எந்த தேவையாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு தேவை என்றால் ஓம் சாய்ராம் என்ற ஒரு வார்த்தையை மட்டும் சொல். அந்த இடத்தில் உனக்கான உதவியை கிடைக்க நான் செய்வேன். உனக்கு உதவி செய்யத்தான் நான் இருக்கின்றேன். வேறு எதற்கும் நான் என்ன இருக்கின்றேன்? உனக்குத்தான் நான், உனக்காகத்தான், உன்னுடைய குடும்பத்திலேயே நான் இருக்கின்றேன். உன்னை நான் மிகப்பெரிய ஒரு இடத்தில் வைத்திருக்கின்றேன். உன்னை நான் சிறிய இடத்தில் எல்லாம் வைக்கவில்லை. உன்னை என்னுடைய பிள்ளையாகவே வைத்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் என்னுடைய குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வர நான் விட்டு விடுவேனா? விடவே மாட்டேன். நீ என்னுடைய குழந்தை. உனக்கு எல்லா உரிமைகளும் என்னிடம் உள்ளது. உனக்கு ஏதாவது கஷ்டம் வந்தால் உடனடியாக என்னிடம் கேட்டு அந்த கஷ்டத்திலிருந்து நீ விடை பெறலாம். அப்படிப்பட்ட குழந்தை உனக்காக நான் எல்லா நேரமும் எல்லா காலமும் வாழ்க்கையில் கஷ்டம் கஷ்டம் என்று சொல்லும் பொழுது அது அதிகமாகும். இனி கஷ்டம் என்று சொல்லாதே, இதை தீர்த்து வையுங்கள் என்று உரிமையாக சொல். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ கேட்டதானது உனக்கு கிடைக்கும். என்னுடைய குழந்தை அல்லவா? அதனால் நான் மிகவும் உனக்கு சீக்கிரமாகவே அனைத்தையுமே தந்து விடுவேன். உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு கஷ்டமும் வராது, ஒரு நஷ்டமும் வராது. சிரிப்பும் புன்னகையும் மட்டுமே இருக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.